இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல திருவண்ணாமலை மகா தீபத்தின் போது மலையின் உள்ளே கேட்கும் சத்தத்தின் ரகசியத்தை பத்தி தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள போகின்றீர்கள் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். திருவண்ணாமலையில் நடைபெறும் தீப திருவிழா தனித்தன்மை வாய்ந்தது. திருவண்ணாமலை தீபத்தை தரிசிப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்னவென்றால், திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தை நேரில் பார்த்தவர்களின் இருபத்தி ஏழு தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். திருவண்ணாமலையை பார்த்து நம சிவாய என்று சொன்னால் அந்த மந்திரத்தை மூணு கோடி முறை உச்சரித்த புண்ணியம் கிடைக்கும். திருவண்ணாமலையில் உச்சியில் தீபம் ஏற்றப்படும் போது மலையில் உள்பகுதியில் ஒளி ஒன்றை கேட்டதாக ரமணர் சேசாத்திரி சுவாமிகள் கூறியுள்ளனர். திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் ஏற்றிய பிறகு அதை வணங்கி கிரிவலம் வந்தால் அந்த ஜோதியின் கதிர்கள் உடம்பில் பட்டு ஆன்ம பலம் அதிகரிக்கும். தீப திருநாளில் அஞ்சு முறை கிரிவலம் வர பாபங்களிலிருந்து முழு விமோசனம் கிடைக்கும். தீபம் ஏற்றப்படும் போது தீப மங்கள ஜோதி நமோ நமக என்ற பாடலை பாட குடும்பத்தில் மங்களம் உண்டாகும். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை தரிசனம் செய்ய சித்தர்கள் வருகை தருவார்கள் என்பது நம்பிக்கை. அப்படி வரும் சித்தர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்ற கொப்பரை நெய்யில் சக்தி வாய்ந்த மூலிகை தைலத்தை சேர்த்து விடுவதாக சொல்கிறார்கள். இதனால் இது தீய சக்திகளை அழிக்கும். கார்த்திகை தீபத்தன்று கிரிவலம் செல்பவர்களுக்கு ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை தீபத்தன்று சிவலிங்கம் முன் நெய் விளக்கேற்ற வாழ்க்கை பிரகாசிக்கும். கார்த்திகை தீப காட்சியை பார்ப்பவர்களுக்கு சகல தானம் கொடுப்பதால் கிடைக்கும் புண்ணியம் கிட்டும். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றும் சமயம் அங்கு இருந்து தரிசித்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று கூறி இந்த சிறப்பான அன்பிப்பதை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.